அம்மா, சூடா ஒரு காஃபி எடுத்துட்டு வாங்க, ரொம்ப தலைவலியா இருக்கு.
அண்ணே, அம்மா எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்பதான் போய் படுத்தாங்க. எதுக்கு அவங்கள டிஸ்டர்ப் பண்ற? காஃபி வேணும்னா உன் ஒய்ஃப கேட்க வேண்டியதுதானே. சீதா என்ன பண்றா? சும்மா எப்ப பாரு ரூம்குள்ளேயே இருக்கா. என்ன காலையில நீ இந்த எத்தனை மணிக்கு வீட்டை விட்டு வெளில போன? 6 மணிக்கு போனேன். அப்பதுல இருந்து இப்ப வர ரூமுக்குள்ளார என்னதான் பண்றான்னு தெரியல. நேர நேரத்துக்கு சாப்பிட மட்டும் வரா. அம்மாவும் அவளை எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. இல்ல தெரியாம தான் கேட்கறேன், இந்த வீட்டுல என்னதான் நடக்குது? அப்ப இவ்வளவு நாளா இப்படிதான் நீங்க குடும்பம் நடத்துறீங்களா? உள்ளார ரூம் போட்டுக்கிட்டு என்னென்ன பண்றா?
பொண்ணு, அவ ஏதோ பரீட்சைக்கு படிக்கிறாம்மா, அதனாலதான் அம்மாவும் அவளை டிஸ்டர்ப் பண்ணாம அவ போக்குல விட்டுட்டாங்க. பொண்ணு, நீ கொடுத்த 60,000 செலவா போயிடுச்சு. மாப்பிள்ளை கிட்ட எதுவும் ரூபா இருந்தா அனுப்ப சொல்லாமா?
ரூபா வேணும்னா மட்டும் சரியா கேக்குறேனே. ஆனா இந்த வீட்டுக்கு வந்த பிறகு நம்ம தங்கச்சி எப்படி இருக்கா, அவளுக்கு எல்லா வசதியும் இருக்கான்னு நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? அம்மாவை எதுவும் வேணும்னு கேட்டா அவங்க எப்ப பாரு எனக்கு கைவலி கால்வலின்னு சொல்லிடுறாங்க. உன் மனைவி சீதா அவங்க ரூமை விட்டு வெளியில வராத உத்தமையா இருக்காங்க. நான் என்னதான் பண்றது? இதுதான் இந்த வீட்டுல எனக்கு கிடைக்கிற மரியாதையா? என்ன நீ கேக்குறப்பெல்லாம் பணத்தை கொட்டி கொட்டி குடுக்கறேனே, அதுக்காக சீதா எவ்வளவு பணிவிட பண்ணணும் எனக்கு? நான் உனக்கு கொஞ்சம் கூட என் மேல பாசமே இல்ல பிள்ளனே. இந்த சீதா இப்படி எல்லாம் பண்றா. நானும் உன்கிட்ட பல வாட்டி சொல்லிட்டேன், அவளை எதுவுமே கேட்க மாட்டேங்கிற. தங்கச்சியை விட உன் ஒய்ஃப் தான் உனக்கு பெருசு இல்ல?
நெட்ட பொண்ணு, சொன்னா புரிஞ்சுக்கோ. அவ அப்படி என்ன பண்றா? பாவம் நெட்ட பொண்ணு, அவளுக்கு எந்த வேலையும் செய்ய தெரியாது. சின்ன வயசுல இருந்தே ஹாஸ்டல்லே படிச்சு வளர்ந்த பொண்ணு. இங்க வந்து கல்யாணம் ஆன புதுசுல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கா. உனக்கு தெரியுமா இல்லையா? எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு பேசுற.
அவ எப்படி வேணா கஷ்டப்படட்டும், எனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்ல. நான் கேக்குறத செஞ்சு கொடுக்கதான் அவ இந்த வீட்டுல இருக்கா. இல்லன்னா அவளை அவ அம்மா வீட்டுக்கு போ சொல்லிடு.
அப்படியெல்லாம் என்னால போக சொல்ல முடியாது நெட்ட பொண்ணு. அது சொல்றதுக்கு நீ யாரு? நீ ஏன் என் வீட்டுல வந்து ஓசில உட்காந்துருக்க? நீ சொல்ற.
அண்ணே, என்ன சொன்ன? மறுபடியும் சொல்லு. நான் ஓசில வந்து உட்காந்துருக்கனா?
ஆமா நெட்ட பொண்ணு, நீ குடுக்கற பணமெல்லாம் உனக்கு சாப்பாடு செஞ்சு போடவே சரியா இருக்கு. நான் ஒரு நாள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அம்மாவையும் பாத்துக்கணும், அம்மாவுக்கு மருந்து செலவையும் பாத்துக்கணும். என்ன பண்றது?
சரிண்ணே, சரி, நீ சொல்ற மாதிரியே நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன். இதுவரையும் நான் கொடுத்த பணத்துல எத்தனை ஏக்கர் நிலம் எனக்காக வாங்கியிருக்க சொல்லு. என் பேர்ல நிலம் வாங்குறேன் நிலம் வாங்குறேன்னு சொல்லி தானே என்கிட்ட இருந்து பணமா வாங்கினேன். இது நாள் வரையும் உனக்காக என் மாமியாருக்கு தெரியாம என் புருஷனுக்கு தெரியாம நான் 2 லட்சம் 4 லட்சம் போல பணம் கொடுத்திருப்பேன். அந்த பணத்துக்கெல்லாம் கணக்க சொல்லி நான் கிளம்புறேன்.
என்ன நெட்ட பொண்ணு, புதுசா கொடுத்த பணத்துக்கு கணக்கு கேக்குற? இங்க பாரு நெட்ட பொண்ணு, அம்மாவை என்னால ஒரு ஆளா பாத்துக்க முடியல. அதனால உன்கிட்ட இருந்து அப்ப அப்ப பணம் கேட்டேன். இந்தா வீட்டு செலவுக்கு பணம் வேணும்னு கேட்டா நீ கொடுக்கவா போற? இல்ல இல்ல. அதனாலதான் உனக்கு அங்க இடம் வாங்கி வைக்கிறேன் இங்க இடம் வாங்கி வைக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி வாங்கின.
என்னது, அப்ப இவ்வளவு நாளா என்ன ஏமாத்துனீங்களா? என்னண்ணே?
அம்மா நெட்ட பொண்ணு, நான் உன்னை ஏமாத்தினதான். எதனாலன்னு உனக்கு தெரியுமா?
ஏன்னா நீயே உன் புருஷனையும் உன் மாமியாரையும் ஏமாத்தி தான் அவங்க கிட்ட இருந்த பணத்தெல்லாம் சுருட்டுன. பாவம், அவங்களாம் ரொம்ப நல்ல குடும்பம். கல்யாணத்துல உனக்கு நான் கவரிங் நகையை போட்டேன்னு கூட அவங்களுக்கு உண்மை தெரிஞ்ச பிறகும் அவங்க உன்னை அந்த குடும்பத்துல வாழ வச்சிருக்காங்க பாரு. அதுக்கெல்லாம் நீங்க அவங்க காலடியில விழுந்து கிடக்கணும்.
என்னண்ணே ஷாக்குக்கு மேல ஷாக்கு கொடுக்குற? கல்யாணத்துல நம்ம வீட்டுல இருந்து போட்டது இல்ல கவரிங் நகையா? நான் போன வாரம் கூட என் புருஷன்கிட்ட இடம் வாங்குறதுக்காக அந்த நகைய அடமானம் வைக்க கொடுத்தனே.
நீ வச்சிருக்க எல்லா கவரிங் நகைன்னு உன் மாமியாருக்கு எப்பவோ தெரியும். நாங்க யாரும் அந்த வீட்டு பக்கம் எதுக்காக வரல, இந்த உண்மை தெரிஞ்சதாலதான். மட்டும் இல்ல, நீ என்கிட்ட வாங்கி கொடுக்கற பணம் எல்லாத்தையும் உன் மாமியார்கிட்ட நான் சொல்லிட்டேன். நீயும் அவங்கள ஏமாத்த எனக்கு மனசு இல்லை நெட்ட பொண்ணு. இனிமே உன் வாழ்க்கையை நீ தான் பாத்துக்கணும். என்னால உனக்குன்னு எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா என் சூழ்நிலை அப்படி இருக்கு.
அண்ணே, நீ இனிமே எதுவும் செய்ய முடியாதுன்னு கூட சொல்லுனா, ஆனா இதுக்கு முன்னாடி உன்னை நம்பி நான் என் புருஷனை ஏமாத்தி எவ்வளவு பணம் வாங்கியிருப்பேன். பாவம் அந்த மனுஷன், அவர் சம்பாதிக்கிற பாதி பணத்தை என் அம்மாவுக்கு முடியல, அப்பாவுக்கு முடியல, அண்ணனுக்கு முடியலன்னு உங்களுக்கு எதானே எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். அதுக்கெல்லாம் செஞ்ச பழியா இது? என்னண்ணே?
ஆமா, நீ வாங்கி கொடுத்த. உன் கல்யாணத்துக்கு நான் செலவு பண்ணிருக்கல, அந்த கடனெல்லாம் யார் அடைப்பா? உன் புருஷன் ஒன்னும் நீ கேக்குறதால பணம் கொடுக்கல நெட்ட பொண்ணு. உன் தொந்தரவும் உன் தொல்லையும் இருக்க கூடாதுன்றதுக்காக தான் அந்த மனுஷன் நீ செய்யற எல்லாத்தையும் பார்த்துட்டும் பார்க்காம இருக்காரு. பார், சும்மா இந்த மாதிரி இங்க வந்து உக்காந்துட்டு அண்ணன் எனக்கு அது பண்ண இது பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இனிமே நிக்காத. இப்போ ஏன் பொண்டாட்டிய நீ வேலை வாங்குற அளவுக்கு வந்துட்டியோ, இனிமே இந்த வீட்டுல உனக்கு இடம் கிடையாது. இது வீட்டுக்கு எஜமானே என் ஒய்ஃபு தான், நீ கிடையாது. ஓ ராஜ்யம் உன் அதிகாரத்தெல்லாம் உன் வீட்டுல கொண்டு போய் காமி. வந்ததுல இருந்து காலாட்டிக்கிட்டு அம்மாவையும் என் ஒய்ஃபையும் வேலை வாங்குறியாமே. வேணும்னா உன் வீட்டுல உன் மாமியார் முன்னாடி இந்த மாதிரி காலாட்டிட்டு வேலை வாங்க, என்ன நடக்குதுன்னு பிறகு தெரியும்.
அண்ணே, நீ எனக்கு செஞ்சது துரோகம்ண்ணே, பச்சை துரோகம். உன்னை நம்புனதுக்கு நீ எனக்கு பெரிய பாறாங்களை தூக்கி என் தலையில வச்சுட்டேனே. உன்னை நான் என் அண்ணனை வாயில நான் கூப்பிடுறதுக்கே அசிங்கமா இருக்கு. நான் உன்னை ரொம்ப நம்பினேன். அம்மாவும் நீயும் சேர்ந்து எனக்காக எதுவும் செய்வீங்க. அண்ணே, நான் அங்க வந்த பிறகு கூட என்ன சொன்னேன், இந்த ஊர்ல பெரிய பணக்காரியா, இந்த ஊர்ல பெரிய கோடீஸ்வரியா என்ன ஆக்குறேன்னு சொன்னீங்க.
ஆமா சொன்னதான். ஆனா ஓ ராசியில யோகம் இல்லையே, நான் என்ன பண்றது? அந்த யோகம் எனக்கு தான் கிடைச்சிருக்கு. நீ கொடுத்த பணத்தெல்லாம் வட்டிக்கு விட்டு வட்டிக்கு விட்டு புதுசா ஒரு டிராவல்ஸ் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன்.
அண்ணே, அதையெல்லாம் என் புருஷனை ஏமாத்தி வாங்கின பணம்ண்ணே. பணத்தெல்லாம் தயவு செஞ்சு திரும்பி கொடுத்துருண்ணே.
என்னது, உன் புருஷனை ஏமாத்தி நான் வாங்கினா? நான் எதையுமே ஏமாத்தி வாங்கல. அதுக்கு நீ என்ன ப்ரூஃப் வச்சிருக்க? உன் புருஷனை ஏமாத்தினது நீ தான். நாளைக்கே ஒண்ணு செய்யணும்னாலும் உனக்கு நான் தான் வந்து செய்யணும். அதுக்கெல்லாம் இது முதலீடு மாதிரி. இங்க பாரு நெட்ட பொண்ணு, வீட்டை விட்டு வெளியே போகணும்னு நான் உன்னை சொல்ல மாட்டேன். இந்த வீட்டுல உனக்கும் உரிமை உண்டு. நீ இருக்கிற வரை இருந்துக்கலாம். அதுக்காக என் மனைவியே என் அம்மாவை நீ எந்த ஒரு கஷ்டமும் படுத்தக்கூடாது. உனக்கு தேவையானது செஞ்சு நீயே சாப்பிட்டுக்கோ, புரியுதா? ஒரு நல்ல மனுஷன் கூட வாழ முடியல, நீ எல்லாம் என்ன குடும்பம் நடத்த போற? நான் கஷ்டப்பட்டுன்னு சொல்லி என் பொண்டாட்டி எனக்காக ராவு பகல் பார்க்காம கஷ்டப்பட்டு கண்ணு முழிச்சு படிக்கிறா. ஆனா நீ உனக்கு எல்லா வசதியும் இருந்தும் அந்த மனுஷனை படிக்க போறேன்னு சொல்லி ஏமாத்தி 80,000 பணத்தை வாங்கிட்டு வந்திருக்க. உன்னை என் தங்கச்சின்னு சொல்லவே அசிங்கமா இருக்கு.
எல்லாத்தையும் வாங்கி வாங்கிட்டு தானே கொடுத்தேன். அப்போ நீயாவது எனக்கு புத்திமதி சொல்லியிருக்கலாம்ல.
பணத்தாசை யாருக்கு தான் இருக்காது? எனக்கு அப்ப பணம் தேவைப்பட்டது, அதனால நீ கொடுத்ததை வாங்கிக்கிட்டேன். இப்ப என்ன பண்ணணும்?
மோசன, நீ பண்ணது எனக்கு ரொம்ப மோசம். நான் என்ன பண்ணுவேன் இப்ப? என் மாமியார்கிட்ட என் புருஷன்கிட்ட என்ன பதில் சொல்லுவேன்? உன்னை நம்பி தானே நான் இருந்தேன். நீ எனக்கு நல்லது செய்யறேன்னு நினைச்சு தானே கொடுத்தேன். ஆனா நீ எனக்கு இப்படி துரோகம் பண்ணுவேன்னு நான் நினைச்சு பார்க்கலையே. அம்மா வீடு தான் முக்கியம், அண்ணன் தான் முக்கியம்னு உங்களுக்கு தானே எல்லாமே செஞ்சேன். கல்யாணம் ஆன நாள்ல இருந்து என் புருஷனை ஏமாத்தி நான் எவ்வளவு வாங்கியிருப்பேன். அந்த மனுஷன்ட்ட போய் சொல்லி அந்த மனுஷனை நான் ஒரு மனுஷனா கூட மதிக்காம உங்களை தலைமையில தூக்கி வச்சு ஆடுனே. எல்லாத்துக்கும் கிடைச்ச தண்டனையா இது. ஐயோ, இப்ப எப்படி நான் அவங்க முகத்துல எல்லாம் முழிப்பேன்? நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் கடவுள் பெரிய தண்டனை கொடுத்துட்டாரு எனக்கு. நான் இனி என்ன பண்ணுவேன்? என் மாமியார்கிட்ட எப்படி போவேன்? ஐயோ, போட்ட நகையெல்லாம் கவரிங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தோம் அந்த புண்ணியவதி என் மேல இது நாள் வரையும் ஒரு குற்றம் ஒரு குறை கூட சொன்னதில்லை.
ஐயா, முன்னதுக்கு கையை இப்ப எப்படியா இருக்கு? பரவாயில்லையா? வலியெல்லாம் குறைச்சிருக்க?
ஓரளவுக்கு பரவாயில்லம்மா. என்ன சரியா குவிச்சு வச்சு சாப்பிட முடியல. அதான் சாப்பிட இல்லாத கையை ஒண்ணு கூடும் பொழுது வலிக்குது வரலாம். பொழப்பு கெட்டு போயிடுச்சு. புள்ளிகளுக்கு ஒரு ரூபாய்க்கு பண்டம் கூட வாங்கி கொடுக்க முடியாத ஆகாதவனா போய் வீட்டுல உட்காந்து கிடக்க. என்னைய நினைச்சா எனக்கு அசிங்கமா இருக்குமா? அம்மா, நானா வேணும்னு சண்டைக்கெல்லாம் போகலம்மா. தா அந்த டக்ளஸ் என்னைய அப்படி கேட்டதும் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுமா.
சரியா விடு விடு, குடும்பம்னா சண்டை சச்சரவு இருக்கத்தான் செய்யும், விடு. சரி, அம்மா சாப்பாடு போட்டு கொண்டு வரேன், நானே ஊட்டி விடுறேன், என்ன சாப்பிடு சரியா? ஆ, ஊட்டு ஊட்டு, நல்லா ஊட்டி விடு.
ஆ, இப்ப என்னத்துக்கு வேதாளம் முருங்கை மரத்து மேல ஏறி நின்னுக்கிட்டு கத்துதான்? என்ன வேணுமா?
இல்லையா நக்கலா? 2 வாரம் ஆச்சு, 2 வாரமா ஒத்த ரூபா சம்பாரிச்சு கொடுக்க முடியல. எவ்வளவு உன்னால நட்டம் தெரியுமா எனக்கு? வர்ற போற கடங்கார பையன் குழுகார பையலுக்குள்ள நான் பதில் சொல்லிக்கிட்டு நிக்கிறேன். நீ சம்பாரி பண்ற பேர்ல தானே உனக்கு சொகுசா எல்லாம் வாங்கி போட்டேன். வீட்டுல மெத்த பீரோம்னு வாங்கினதும் வீட்லயே உட்காந்துக்கிட்டியோ? எப்பதான் வேலைக்கு போவேன்?
அது உன் அண்ணன் என் கையை உடைச்சால அப்ப யோசிச்சிருக்கணும் முடி. இப்ப சும்மா தானே உட்காந்து வேடிக்கை பார்த்தேன். அப்பமே நீ யோசிச்சிருந்தா எனக்கு இந்த நிலைமை தேவையா? சி சி சி, நீ ஒரு ஆளுன்னு உன்கிட்ட பேசுற மாதிரி என்ன சொல்லணும்?
கிழவி, இந்த ஆளுக்கு இவ்வளவுதான் மரியாதை சொல்லிவிட்டேன். ஒழுங்கா எழுந்து வேலைக்கு போயிட்டு சொல்லு. இனிமேல வீட்லயே இந்த ஆளு கிடந்தாரு அப்புறம் நல்லா இருக்காது. ஒரு ரூபா சம்பாதிக்க துப்பு இல்ல, உக்காந்துக்கிட்டு ஊஞ்சல் ஆட்டம் கேக்குது, ஊஞ்சல் ஆட்டம். ஏமா, அவன் முடியாததால தானே போவல, அவன் என்ன வேணும்னேவா போவாம இருக்கான்? என்ன முடியல? கை என்ன உடஞ்சா போயிடுச்சு, நல்லா தானே இருக்கு. இந்த பாருடி, இப்படி எல்லாம் பேசுன மரியாதை கெட்டு போயிட்டு பாத்துக்க. ஐயோ, உடஞ்சா தெரியுமுடி.
ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் உனக்கு சம்பாரிச்சு போடுற ஆம்பளை. அவனை போய் அந்த ஆளு இந்த ஆளுன்னு அவன் இவனு ஏன் முன்னாடியே மரியாதை இல்லாத பேசுற? இவர் என் பிள்ளை காலம் முழுக்க வீட்டுல கடந்தாலும் கிடப்பானே தவிர வேலைக்கு போக மாட்டான். அவனுக்கு நான் சோறு போட்டுக்கிறேன்டி. நான் வேலைக்கு போய் நான் சோறு போட்டுக்கிறேன். நீ வாங்கின கடனை நீயே அடைச்சுக்க. ஆங்காரப்பட்டு நீ ஒவ்வொன்னா வாங்கி என் மயனை கடங்காரனாக்குவ. உனக்கு அவன் சம்பாரிச்சு போடணுமா? பாரியா ராம, நான் சொல்றேன், நீ இனி வேலைக்கே போக கூடாது.
அம்மா போம்மா.
என்னையா இவ ஆட்டத்தை எவ்வளவு நாள் தான் நாமளும் பொறுத்துக்கிட்டு இருக்கிறது? அவளுக்கு வேணும்னா அவ வேலைக்கு போகட்டும். வீட்டுல கிடந்து என்ன பண்றா? எப்ப பாரு செல்ல நோட்டுக்கிட்டு எதையும் ஆர்டர் பண்ணிக்கிட்டு வாங்கி இந்த வீதியில குப்பையில தான் போடுறா. இப்படி சும்மா கிடந்து காசை கரியாக்குறதுக்கு ஒரு ரூபா போய் வெளியில சம்பாரிச்சிட்டு வரட்டும். அப்பதான் பணத்தோட அருமை என்னன்னு தெரியும். பாடுபட போற ஆம்பளை வீட்டை விட்டு வெளியில போனா என்னென்ன கஷ்டப்படுறான், அடுத்தவங்க முன்னாடி என்னென்ன அசிங்கப்படுறான், அதெல்லாம் இவ வேலைக்கு போனாதான்டா தெரியும். என்னமோ என் பிள்ளை சும்மா 3 நேரமும் வீட்டுல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு காலாட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இல்ல பேசுற. இத்தனை நாளா உன்னைய கட்டி வச்சு உனக்கு சோறு பட்டதே பெருசு. இனிமே உனக்கு வேணுங்கிறத நீயே சம்பாரிச்சு வாங்கிக்கோ. அப்பதான் உனக்கு அதோட வழி வரதும் தெரியும். உன்னைய வாசப்படி தாண்டி அனுப்பாம வீட்டுக்குள்ளாரே வச்சிருக்கான் பாரு. என் மயனை சொல்லணும். என் மயனே ஏந்திரா வந்து சாப்பிடுவா. இப்ப ஒரு ஆளுன்னு இவ கடைக்காரனுக்கு பயப்படுறான்னு சொல்லிட்டு சோறு தின்னாம கிடக்குற. அவளுக்கு எங்கேயாவது உன்னைய பத்தி கவலை இருக்காடா? உன் கையை உடஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு உன்னைய வேலைக்கு போக சொல்றா. இல்லன்னா தாண்டி ஆம்பளையோட அருமை தெரியும். இருக்கும் பொழுது எவளுக்கும் புருஷ அருமை தெரியாது. போயா போ கிழவி, என்ன சவடால் விடுறியா? சவடாலே என்னால சம்பாதிக்க முடியாதுன்னு நினைச்சிட்டியா? இந்த கேன் பேக்கை தூக்கி மாட்டிக்கிட்டு இப்ப நான் வாசல தாண்டி போனாலும் ஒரு நாளைக்கு 2000 2000 சம்பாதிப்பேன். எனக்கு வேணுங்கிறத இனி நானே வாங்கிக்கிறேன். இதால நம்பினா இனி என்னால இங்க காலம் தள்ள முடியாது. எப்படி நான் சம்பாரிச்சு நான் வாங்கின கடன் எல்லாம் அடைக்கிறேன்னு பாருங்க. சரியா? எப்ப கடன் அடைக்க முடியாதுன்னு சொல்லிட்டியோ இனிமே உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. பிள்ளைங்களுக்கு எதுவும் வேணும்னா அதை நீ பாதி செலவு பண்ணணும், நான் பாதி செலவு பண்றேன். அதுக்காக இந்த வீட்டை விட்டெல்லாம் போயிடுவேன்னு நீ நினைச்சு பார்க்காத. இங்க நான் வாங்கிப்பட்ட பொருள் இருக்கு.
சந்தி, அவங்க தான் வயசானவங்க, ஏதோ ஒரு ஆக்ரோஷத்துல பேசுறாங்க. உனக்கு என்ன, சும்மா உள்ள போ. இந்த என் நண்பன்கிட்ட வேலை கேட்டிருக்க, 2 நாள் கழிச்சு சொல்றேன்றான். நான் சொல்றேன், நான் போறேன்.
கவலையா தேவையே இல்ல. இனிமே உன் காசு ஒரு ரூபாய் எனக்கு தேவையில்ல.
நம்ம இவன் என்ன தான் பிடிச்ச மயிலுக்கு 3 கால்ன்ற மாதிரி நிக்கிறா.
போகட்டும் விடியா, 4 நாள் ஆடி பார்த்தாதான் அவளுக்கு தெரியும். எப்படி தூரம் தான் போயிடுவா, பாத்துக்கலாம் விடு. நீ அவளை எதுவும் சொல்லாத, அவ போக்குக்கு விடு. என்ன பண்றாலும் பண்ணட்டும்.
மறிக்குழந்தே, அடியை காலில இருந்து இப்படியே உட்காந்துருக்கிய, காப்பியை டீயை எதுவும் போட்டு கொடுத்தா என்னடி, தலையை வலிக்குதுடியே.
தலையை வலிக்குதுன்னா ஓடி போனால உன் மருமவ, அவளை வர சொல்லி போட்டு கொடுக்க சொல்லுங்க.
என்னடி இதெல்லாம் பேச்சு, இப்படியெல்லாம் பேசாத சொல்லிவிட்டேன். உங்க அப்பா வீட்டுக்கு தானே போயிருக்காங்க, போ போன்னு நீ தான் அனுப்பி வச்ச. இப்ப அனுப்புனது மட்டும் இல்லாத என்னடி, எனக்கு உன்னை கொஞ்சம் கூட பிடிக்கல நீ பண்றதெல்லாம்.
அவளை மட்டும் தானே போச்சென்ன, என்னத்துக்கு என் மகனையும் அழைச்சிக்கிட்டு போனா? என் மகனை எதுக்கு தந்திரமா தனியா கூப்பிட்டுட்டு போனா அவ? சொல்லுங்க. இந்த வீட்டுல இருக்கையில 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நல்லா சாப்பிட்டான். சாப்பிட்டு முடிச்ச கையோட மாமியா வீட்டுக்கு ஏன் போனான்?
ஏய், அவனா ஒன்னும் போகல, நான் தான் அவனை அனுப்பி வச்சேன். அவன்டா அந்த பிள்ளை தனியா அங்க என்ன செய்யும், திடீர்னு உன் மாமனாருக்கும் ஒரு நேரமா முடியலன்னா யாரடா ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போவான்னு நான் தாண்டி போக சொன்னேன்.
அதான் நான் பார்த்தேன், அந்த அளவுக்குலாம் என் மகனுக்கு புத்தி இல்லையே. யாரும் சொல்லி கொடுத்துதான் செஞ்சிருப்பான்னு நினைச்சேன். அது நீதானா? பாரியா, நீ இருக்கிற வரையும் நான் நல்லாவே இருக்க முடியாதியா.
எனக்கு எதிர்வ அக்கம் பக்கத்துலலாம் யாரும் இல்ல, நீ ஒரு அழுதே. டீ முட்டு நேரம் ஆச்சே, இல்லை நம்ம எழுந்தோம். மாமியார் வீட்டுல பாவம் முடியாதவ கஷ்டப்படுறா, அவளுக்கு எதுவும் போய் செஞ்சு கொடுப்போன்னு வந்தாலவோ மருமவக்காரி. அவன் என்ன சிங்கப்பூர் சீமையிலே இருக்கா? இந்த ரெண்டு தடவை தள்ளி தானே இருக்கா, வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போறதே. இல்ல காலையில எழுந்ததும் எம்மானு என் பிள்ளை என் முகத்துல தானே முழிப்பான், அவனையாவது அனுப்பி வைக்கிறதே.
இது எழுந்தது உன் முகத்துலதான் முழிக்கணுமா என்ன? வருவாங்கட்டியே.
பி வாங்க வாங்க, இப்பதான் தூக்கி எழுந்தீங்களா? சரி, நான் காலையில எழுந்து காப்பியெல்லாம் போட்டுக்கிட்டு வந்து பார்த்தேன், நீங்க தூங்கிக்கிட்டு இருந்தீங்க. சரி எழுப்ப கூடாதுன்னு சொல்லி தான் வந்துட்டேன். என்ன ராத்திரிக்கு ரொம்ப லேட்டா வந்தீங்க போல. உங்களுக்காக எம்புட்டு நேரம் உட்காந்துருந்தேன் தெரியுமா சாப்பாடு கொடுக்க.
ஆமாத்த, ஃப்ரெண்டு கூட ஒரு பிசினஸ் மீட்டிங், அதனாலதான் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நீங்க நேத்து சாப்பிட்டீங்களா? உடம்பு இப்ப எப்படி இருக்கு, பரவாயில்லையா? ஏமாமா நேத்து அத்தை நெஞ்சு வலியில துடிச்சிருக்காங்க, நீங்க எங்க போனீங்க விட்டுட்டு?
எங்க போயிருப்பாரு? இங்க இருந்தா இவன் நம்மள எதுவும் வேலை வாங்குவ, நம்ம இந்த இடத்த காலி பண்ணிடலாம்னு சொகுசா போய் எங்கேயும் உட்காந்துருப்பாரு. அவருக்கு நான் இருந்தா என்ன செத்தா என்ன? நான் பெத்த பிள்ளைக்கும் என் உசுறு போறதை பத்தி கவலை இல்ல, என்னைய கட்டண மனுஷனுக்கும் கவலை இல்ல.
ஏண்டி தமிழ்நாட்டுல இருக்கிற கட்சியை பத்தாதுன்னு புதுசா மாமியார் மருமக கட்சி சேர ஆரம்பிச்சிருக்கீங்களா? ஆமா மாமா, நாங்க கட்சி ஆரம்பிச்சா நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுவீங்களா, யாருக்கு போடுவீங்க? மாமியார் மட்டும் இந்த வாட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எலெக்ஷன்ல நிக்கட்டும் பாருங்க, அப்புறம் இந்த ஊருக்கே என் மாமியார் தான் தலைவி. அவங்க முக ராசிக்கு அவங்க முதலமைச்சரா கூட ஆகலாம். என்னத்த சரியா சொன்னா?
என்ன தம்பி என்னைய போய் இப்படி எல்லாம் சொல்லிட்டேன்.
ஆமாத்த, இந்த வீட்டையே கட்டி ஆள்றீங்க, இந்த நாட்டை கட்டி ஆள மாட்டீங்களா என்ன? மத்தவங்க கிட்ட யார்கிட்டயும் இப்படி எல்லாம் ஒரு ஒரு சாதுவான குணம் கிடையவே கிடையாது. உங்களை அடிச்சுக்கவே முடியாது. வீட்டுக்கு நீங்க ஒரு ராணி மாதிரி இருக்கீங்க. என்ன குடிகார பையன் காலையில எதுவும் போட்டுட்டானா இப்படி சொல்லு ஊத்துறான்? அக்லஸ் என்னப்பா காலையில வெள்ளனமா கிளம்பிட்ட போல இருக்கு, எங்க? அதான் நேத்து ராத்திரி ஒரு பிசினஸ் பத்தி பேசணும்னு சொன்னால மாமா, அங்கதான்.
டிபன் சாப்பாடு எதுவும் சாப்பிடுறீங்களா இல்ல வெளில போய் சாப்பிட்டுக்கிறீங்களா? தங்கம் எழுந்தாலா இல்லையா? டீ காபி எதுவும் போட்டு கொடுத்தாலா?
இல்லத்த, அவ இன்னும் கொரட்டை விட்டுட்டு தூங்குறா.
அவளுக்கு ஒரு பொறுப்பே கிடையாது. என்ன அவ? சரி நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
ஏண்டி காலையில இருந்து ஒரு மனுஷன் எங்க காட்டு கத்து கத்துறான், அவனை என்ன ஏதுன்னு கண்டுக்கவே இல்ல. இப்ப மருமகங்காரனுக்கு என்ன ஒரு பணிவிட?
ஐயா பொத்தும் சரியா, பொத்திக்கிட்டு ஈரும். சும்மா நீங்க சொல்ற நேரத்துக்குலாம் என்னால ஆடிக்கிட்டு இருக்க முடியாது.
இல்லத்த இல்லத்த, பரவாயில்ல பரவாயில்ல. வாங்க மாட்டேன், எதுக்கு இப்போ மண்டையை பிடிச்சி ஒறிகிறான்?
என்னப்பா சொல்லுங்க.
இதை நான் உங்ககிட்ட கேட்க கூடாது, என் வாயால நான் எப்படி கேட்கறதுன்னு தெரியல. என் ஃப்ரெண்டு எல்லாம் நேத்தி ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருந்தானுவ. என்ன ஒயின் ஷாப் பிசினஸா இல்ல பாரு எதுவும் திறக்க போறீங்களா? அதுதானே உங்களுக்கு நல்ல சௌகரியமான தொழிலா இருக்கும்.
சும்மா இருமியா, பாரு பூஞ்சா வச்சிருக்கிறவங்க தான் இப்பதான் நம்பர் ஒன்னு பணக்காரங்களா இருக்காங்க.
என்ன மருமையில விட்டு கொடுக்காம பேசுறா? அத்தை அதெல்லாம் இல்லத்த, அதெல்லாம் இல்ல, இது வேற பிசினஸ் அத்தை, அதெல்லாம் நம்மளால வைக்க முடியாது. பிசினஸ்க்கு மறிக்குழந்து மார்க்கெட்டிங்னு சொல்லி உங்க பேர் தான் வைக்க போறோம். எப்படின்னா இந்த குழுவுல ரூபா கொடுக்குறாங்கல்ல மார்க்கெட்டிங் பிசினஸ், அந்த மாதிரி ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போறோம். தம்பி மார்க்கெட்டிங்னா வேற எதுவோ தானே சொல்லுவாங்க. ஆமா, நீங்க சொல்றது மார்க்கெட் மாமா, காய்கறி விற்கிற இடம். நான் சொல்றது மார்க்கெட்டிங், திங்ஸ் எல்லாம் ஆன்லைன்ல சேல் பண்றது.
அது என்னவோ எங்களுக்கு தெரியும், நீங்க படிச்சவரு உங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா, ரொம்ப பெரிய படிப்பு, 8வது வரையும் படிச்சுட்டான் வருவோம் மருமைய.
சும்மா இருயா. சொல்லுங்க தம்பி, அந்த மனுஷன் இப்படித்தான் பேசிக்கிட்டு கிடப்பாரு.
அதான் என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் சொன்னாங்க, நீ தான் நல்ல வசதியான இடத்துல இருக்க, நாங்களாம் உன்னை விட ரொம்ப கம்மி தான். என் மாமியார் வீட்டுல கேட்டாலாம் ஒரு பைசா தர மாட்டாங்க. ஆனா உனக்கு அப்படி இல்லை, உன் மாமியார் உன் மாமனார் உன் மச்சனா எல்லாம் வாரி வழங்குற வள்ளல். இல்லைன்னு சொன்னா எல்லாரும் என்னையா நிப்பாங்க. அதுவும் உன் மாமியார் மனசு வச்சா மலையை கூட நீ பெரட்டிடலாம்னு ரொம்ப பெருமையா பேசுனாங்க அத்தை. இவ்வளத்துக்கும் உங்களை பத்தி எல்லாம் நான் உங்ககிட்ட எதுவுமே சொன்னதில்ல.
டக்கு மாட்டேங்க சிரிச்சு சிரிச்சு ஆத்தா கிட்ட என்னத்தை மழுப்பிக்கிட்டு இருக்கான்.
ஐயோ, சிவபூஜையில கரடி பூந்த மாதிரி இந்த குள்ள கரடி வேற வந்துட்டால, இனிமே விளங்குன மாதிரி தான். நீங்க அத்தை, நான் அப்புறமா பேசுறேன்.
என்ன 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 நான் வந்தது அப்புறமா பேசுறேன்னு மூடி மறைக்கிறீங்க? தம்பி நீங்க சொல்லுங்கப்பா.
ஐயோ, கிழவியும் விடாத போலயே. அதான் அத்தை, மார்க்கெட்டிங் பிசினஸ் ஆரம்பிக்கணும்.
என்னதே மார்க்கெட்டுக்கு போக போறியா? உன்னைய அங்கெல்லாம் போக சொன்னது? உனக்கு ஒயின் ஷாப்பை தவிர வேற எதுவும் தெரியாத.
ஏய் தங்கம், இல்ல டாமினேட் பண்ணாத. ஒரு காரியம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது இப்படிதான் உங்க பொண்ணு பேசுவாத்த. எனக்கு அதனாலதான் சுத்தமா பிடிக்காது. பூவை என்ன மட்டம் தட்டி பேசுறது மட்டும் தான் அவளுக்கு வேலை.
சொல்ல வந்த விஷயத்தை சொல்லுங்க. வேற என்ன சொன்னாங்க தம்பி என்னைய பத்தி?
அதான் அத்தை, நீங்க ரொம்ப நல்லவங்க வல்லவங்கன்னு சொல்லி.
என்னத்துக்கு இப்ப ஆத்தா மண்டையில 5 கூட ஐச கொட்டுறான் இவன்?
சொல்லுப்பா சொல்லு, சுத்தி வளைக்காத சொல்லு சீக்கிரம். மாமா, மார்க்கெட்டிங்க்கு ஒரு 5 லட்சம் பணம் தேவைப்படுது.
பாவி சண்டாளா, 5 லட்சமா? இந்த 5 நிமிஷம் நம்ம ஆத்தாக்காரிக்கிட்ட என்னென்னப்பா பேசுனா, இப்ப கிழவிக்கிட்ட 5 லட்சம் பணம் கேக்குறான். இப்ப எதுக்கு உனக்கு 5 லட்சம்? அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது. அதெல்லாம் என் அண்ணன் வரட்டும், என் அண்ணன் வந்து முடிவு பண்ணட்டும். நொன்ன எவன்டி நொன்ன, அவன் வந்து என்ன, அவன் வந்து கையெழுத்து போட்டா கொடுக்க போறான், வைக்கிறதுதான் சட்டம்.
அப்படி சொல்லுங்க அத்தை. இல்லம்மா, எதுவா இருந்தாலும் தம்பி வந்த பிறகு பேசிக்கலாம்ல. மருமையும் சொல்றது நல்லதுதான், இருந்தாலும் தம்பியை கலந்து முடிவு பண்ணணும்.
உன் தம்பியும் வரவேணா தொம்பியும் வரவேணா. நான் சொல்றேன் தம்பி, 5 லட்சம் தானே, 5 நாள்ல ரெடி பண்றேன். ஆரம்பிக்க வேண்டியதை ஆரம்பிக்க. என்ன டிய கிழவி, நான் வரட்டும் இரு, உன்னை மாட்டி விடுறேன்.
சரிங்க அத்தை, சரிங்க அத்தை, இது போதும் இது போதும். பரவ நான் என் ஃப்ரெண்டோட சொல்றேன். அப்புறம் டிஃபன் சாப்பிட ஒரு 500 இருந்தா.
5 ரூபா வடை திங்கிறதுக்கு உனக்கு எதுக்கு 500? அதெல்லாம் தர முடியாதுப்ப. சரி என்ன என்ன நான் உங்களுக்கு 1000 ரூபா தரேன்.
ரொம்ப thanks அத்தை. இல்லைங்க அத்தை, நான் யாரு என்னன்னு உங்களுக்கு சொல்லுங்க.
என்னம்மா இதெல்லாம்? என்னட்டே பாட்டே, நான் வைக்கிறதுதான் சட்டம், நான் வைக்கிறதா முடிவே.
மடி தங்கம், இவ ஆட்டத்தை இனிமே நம்மளால தாங்க முடியாது. எதுவா இருந்தாலும் உன் அண்ணங்கார வந்து பேசிக்கிட்டோம். அத்தை, கம்பெனிக்கு மறிக்குழந்து மார்க்கெட்டிங் பேர் எப்படி இருக்கு?
சூப்பர் சூப்பர், நீங்க போங்க.
அப்பனுக்கு ஒரு டீ போடுமா?
ஆமா டீ போடுறாங்க டீ. வீட்டுல என்ன நடக்குது? உன் பொட்டாட்டி அடிச்சு வாய உடைக்கிறத விட்டுட்டு டீ கேக்குற பாரு.
ஏமா நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? இதுக்குதான் இந்த வீட்டுல எதுவுமே நான் கேட்கறது இல்ல.
சரி முறைச்சுக்கிட்டு நிக்கிற வீரபத்திர நாட்டம், பா போய் வேலையை பாரு. மறிக்கொழுந்து மார்க்கெட்டிங், <laughs> மார்க்கெட்டிங் மறிக்கொழுந்து.
என்னடி சந்தோஷமா இப்போ உனக்கு? மாமியாரை பார்க்கணும் மாமியாரை பார்க்கணும், அப்பா உயிரை விட்டுக்கிட்டியே. ஓ, போய் கொஞ்சு. அவங்க வீட்டுக்கு போனதுல இருந்து ஐயோ அத்தான் என்ன பண்றாங்கன்னு தெரியல, எப்படி இருக்காங்கன்னு தெரியல, சாப்பிட்டாங்களா சாப்பிடலையே சாப்பிட்டாங்களா சாப்பிடலையேன்னு உங்களை பத்தி எதமா பேசிக்கிட்டு இருந்தா. உங்க அப்பாவை கவனிக்க போறேன்னு சொல்லி முழுக்க முழுக்க ஒன்னே தான் நினைச்சுக்கிட்டு இருந்தா. இப்போ மாமா வீட்டுக்கு போலாம், இப்ப மாமா வீட்டுக்கு போலாம்னு என்னைய சாவடிச்சுட்டாமா. உங்க மருமகளை கூட்டி வந்துட்டு பாருங்க. என்னம்மா நான் பாட்டுக்கு பேசுறேன், அமைதியா இருக்கீங்க.
பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு அவ பின்னாடி போனவங்கிட்ட எல்லாம் பேசணும்னு எனக்கு அவசியம் இல்ல.
என்னம்மா கோவம் உங்களுக்கு என் மேல?
அதான் சொல்றேன்ல, அவ பேச்ச கேட்டுக்கிட்டு தானே அவ பின்னாடி போன. பொண்டாட்டி பேச்ச கேக்குறவெல்லாம் நடு தெருவுல தான் நிப்பானே, நீ புரிஞ்சுக்குவ. அது வரைக்கும் நான் உன்கிட்ட பேச மாட்டேன். நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன். என் மயனை மயக்கி தனியா கூப்பிட்டுட்டு போனது மட்டும் இல்லாத நாடகம் நடிச்சிட்டு வந்திருக்கா பாரு. எனக்கு யாரும் இல்ல நினைச்சுக்கிட்டு தானே இப்படி எல்லாம் பண்ணீங்க. மருமையா இருக்காரு.
ஆ.
மறுபடியும் சொல்றேன், பொண்டாட்டி பின்னாடி போனவங்கிட்ட நான் பேச விரும்பல.
இருக்க நீரும் உறவுதான்.